ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. Follow Instagram ID Rajabaron, subscribe channel, support channel, click the bell button. அதிக மக்களால் பேசப்படாத, மறைத்து மறைத்து பேசப்படக்கூடிய, பேசினால் மட்டுமே சரியாகக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த மாஸ்டர்பேஷன், பான் அடிக்ஷன் அப்படிங்கிற விஷயம். இதை பத்தி அதிகமான பேர் பேசுறாங்களான்னா இல்ல. அப்படியே பேசினாலும் அதை ஒரு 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 என்ன சொல்றது, ரொம்ப ஒரு ஒரு அப்படியே ஒரு புனைந்த ஒரு விஷயமா அதை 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 கேட்கறதுக்கு நம்ம வந்து எப்படின்னா அப்படியே எங்கேயா போய் ஒளிச்சிருந்தா கேட்கணும் அப்படிங்கிற மாதிரிப்பட்ட ஒரு விஷயமா வந்து பேசப்படுறதுனால இது வந்து நிறைய சகோதரர்களுடைய மனசுக்குள்ள ஒரு கஷ்டத்தையே வச்சுக்கிட்டு இருக்கு. நிறைய சகோதரர்களுக்கு வந்து இதை வந்து எப்படி சரி பண்ணணும்னு தெரியல, இதுல இருந்து எப்படி விடுபடன்னு தெரியல, இதை பத்தி யார்கிட்ட கேட்கறதுன்னு தெரியல. டாக்டர்ஸ்ட கேட்டா ஒவ்வொரு டாக்டர்ஸும் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க. அப்ப நம்ம இதுல எதை எடுத்துக்கிறதுங்கிற குழப்பத்தை உண்டாக்குது. சிலர் சொன்னா அடிச்சு தெறிக்க விடுங்கடா, அப்பந்தான் உங்களுக்கு வந்து என்னது டெஸ்டோஸ்டரான் வந்து நல்லா பூஸ்ட் ஆகிட்டே இருக்கும், உங்க செக்ஸுவல் எஃபிஷியன்சி வந்து அதிகமா இருக்கும் அப்படின்றான். ஒருத்தன் சொன்னா தொட்டா போச்சு உனக்கு புற்றுநோய் வந்துடும், தொட்டா போச்சு உனக்கு வந்து எல்லா ஆண்மையும் போயிடும், தொட்டா போச்சு உனக்கு நரம்பு தளர்ச்சி வந்துடும் அப்படின்றான். இப்ப இதுல எதைத்தான் நம்புறதுன்னு தெரியாம அதுவே ஒரு குழப்பத்தை உருவாக்குது. என்ன பண்றதுன்னு தெரியாத, ஸ்டாப் பண்ணவும் முடியல. அப்போ மேக்சிமம் 99.9% சகோதரர்களுக்கு என்ன வேணும் அப்படின்னா இதை ஸ்டாப் பண்ணணுங்கிற எண்ணம் உருவாகுது. அப்போ ஒரு விஷயத்துல இருந்து நம்ம ஒரு விஷயத்தை நம்ம ஸ்டாப் பண்ணணும்னு நினைக்கிறோம்னாலே என்ன அர்த்தம்? ஒரு டேஸ்டான உணவை சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், அதை ஸ்டாப் பண்ணணும்னு நினைக்கிறோம்னாலே என்ன அர்த்தம்? அப்போ அதனால நமக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம், உண்டா இல்லையா? இப்போ டேஸ்டான ஒரு பிரியாணி இருக்குது, அதை கண்டினியூவா சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், அதனால நமக்கு வந்து மோஷன் ப்ராப்ளம் உண்டாகுது, வயிறு வலி உருவாகுது, அதனால அதை ஸ்டாப் பண்ணணும்னு நினைக்கிறோம். ரைட். அதே மாதிரி மாஸ்டர்பேஷன் குட்டா பேடான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரே விஷயம், அதை எதுக்கு உனக்கு ஸ்டாப் பண்ணணும்னு தோணுது? ஸ்டாப் பண்ணணும்னு தோணுதுனாலே அது என்ன ஆகுது உனக்கு? ஏதோ ஒரு அன்கம்ஃபர்டபுள்னஸ் அது உருவாக்குதுன்னு அர்த்தம். கண்டிப்பா ஏதோ ஒரு மாறுதலை நமக்கு இந்த ஏதோ ஒரு பிரச்சனையை அது உருவாக்குறதுனாலதான் அதை நாம ஸ்டாப் பண்ணணும்னு நினைக்கிறோம். அப்போ மாஸ்டர்பேஷன் குட்டா பேடா அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கணும். இதுல மாஸ்டர்பேஷன் குட் ஆர் பேடுன்னு சொல்றதுக்கு முன்னாடி மாஸ்டர்பேஷன் அடிக்ஷன் ஒண்ணு இருக்கு. மாஸ்டர்பேஷன் குட்டான்னு குட்டா கேட்டா மாஸ்டர்பேஷன் பண்றது குட்டுன்னு சொல்றதை விடையும் அது தவறு இல்லை. மாஸ்டர்பேஷன் is good அப்படின்னு சொல்ல முடியாது. மாஸ்டர்பேஷன் தவறான விஷயம் இல்லை, மோசமான விஷயம் இல்லை, பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை, பதற வேண்டிய விஷயம் இல்லை. ரொம்ப அது வந்து உன்னுடைய பிரைவசி, அதுக்காக பப்ளிக்ல பண்ணக்கூடிய விஷயமும் இல்லை. ஓகே, எல்லாரும் பாருங்களா, இதெல்லாம் மறைக்க வேண்டிய விஷயம் இல்லை, ஓ டக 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 டகா அப்படிங்கிற விஷயமும் இல்லை. ஓகே, அது வந்து உன்னுடைய பிரைவசி.
அது வந்து ஆனா பயப்பட வேண்டிய விஷயம் இல்லை. ஆனா குட்டான்னு கேட்டா அப்படி சொல்ல முடியாது, தவறில்லை, ஆனா குட் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆனா மாஸ்டர்பேஷன் அடிக்ஷன் அப்படின்னு ஒண்ணு இருக்குது. அதாவது டெய்லி டெய்லி பண்றது, ஒரு நாளைக்கு 2 நேரம் பண்றது, ஒரு நாளைக்கு 3 நேரம் பண்றது, அதை கண்ட்ரோல் பண்ண முடியாம இருக்கிறது, இது வந்து குட்டான்னு கேட்டா very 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 bad. உடலுக்கும் கேடு, உன் மனதுக்கும் கேடு, எல்லாத்துக்கும் கேடு. மொத்தத்திலேயே உன்னைய ஒண்ணு இல்லாம ஆக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் மாஸ்டர்பேஷன் அடிக்ஷன். அந்த மாஸ்டர்பேஷன் அடிக்ஷனோடையே இணைஞ்சு வர்றதுதான் பான் அடிக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த விஷயத்த அதிகமான பேர் பேசுறாங்களா அப்படின்னா பேசப்படுவதில்லை. இது அதிகமா பேச வேண்டியது யாரு அப்படின்னா எல்லா சகோதரர்களும் உணர்ந்தவங்க பேசலாம். முக்கியமா இந்த பாடி பில்டர்ஸ் வந்து பேசலாம். என்ன காரணம் அப்படின்னா நம்ம ஜென்ரலா ஃபிட்டா இருக்கும். இந்த ஃபிட்டா இருக்கிறதுக்கு மாஸ்டர்பேஷன் அடிக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா உடம்புல பலவித விஷயம் மாறுதல்களை, பிரச்சனைகளை உருவாக்கும். ஃபர்ஸ்ட் உளவியல் ரீதியான பிரச்சனையை உருவாக்கும். என்ன அப்படின்னா கான்பிடன்ட் லெவலை அது ட்ரைன் பண்ணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். சீரியஸாவே நீங்க எல்லாருமே யோசிச்சு பாருங்க, மாஸ்டர்பேஷன் பண்ண பண்ண நம்ம ஹாப்பியா இருப்போம்னா ஹாப்பியா இருக்க மாட்டோம். ஒரு ஸ்ட்ரெஸ் லெவலுக்கு போவோம். ஒண்ணு ஒரு மாதிரி ஒரு கான்பிடன்ட் லெவல் கம்மியாகும். ஒரு வேளை நமக்கு சின்னதாயிருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். ஒருவேளை நமக்கு வந்து நிக்காதோ அப்படிங்கிற எண்ணம் வரும். ஒருவேளை நமக்கு கை நடுக்கம் வருமோ அப்படிங்கிற எண்ணம் வரும். ஒருவேளை நமக்கு வந்து ஈஸியா லீக் ஆயிருமோ அப்படிங்கிற எண்ணம், எல்லா எண்ணங்களும் வரும். இது எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா நமக்கு ஒரு கான்பிடன்ட் லெவலை வந்து டவுன் பண்ணும். ஓகே, ஒன்று. இன்னொன்று, என்னதான் இது வந்து பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொன்னாலும் மாஸ்டர்பேஷன் பண்ணா அன்னைக்கு நமக்கு பாடி டல்லா இருக்குமா? அன்னைக்கு அது வந்து பண்ணா நம்ம உடம்பு வந்து நல்லா பம்ப் ஆகி நல்லா பூஸ்ட் ஆகி வருமான்னு கேட்டா எந்த பாடி பில்டரும் ஆமான்னு சொல்ல மாட்டான். ரைட்டா? மாஸ்டர்பேஷன் பண்ணா நம்ம உடம்பு கொஞ்சம் அன்னைக்கு டல்லா இருக்கிற மாதிரி தான் தோணும். இதுலேயுமே நல்ல விஷயம் யோசிச்சுக்கோங்க, மாஸ்டர்பேஷன் வேற, செக்ஸ் வேற. செக்ஸையும் மாஸ்டர்பேஷனையும் ஒன்னா சேர்க்கக்கூடாது. அதுக்கு தான் நான் ஏற்கனவே ஒரு விளக்கம் சொல்லியிருப்பேன். வண்டியில பெட்ரோலை போட்டு திருக்கிக்கிட்டே இருந்தோம், சும்மா நிற்க விட்டு திருக்கிக்கிட்டே இருந்தோம்னா வண்டிக்கு கேடு. பெட்ரோல் போட்டு வண்டியை ஓட்டுறோங்கிறது அது வேற, அது வண்டிக்கும் நல்லது, நம்ம யூஸும் பண்றோம். ஓகேவா? அது மாதிரி தான் செக்ஸும் மாஸ்டர்பேஷனுக்குள்ள வேரியேஷன். ஏன்னா அர்னால்டு கூட சொல்லிடுவாரு, அவருடைய பாடி வந்து இவ்வளோ ஸ்ட்ரக்சர்டா அழகா இருக்கிறதுக்கு வந்து ஒர்க் அவுட்டு, ரெஸ்ட்டு, ஃபுட்டு, அதோட வந்து எதையும் கொடுத்துருக்காரு, டிசிப்ளினோட செக்ஸையும் கொடுத்துருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா செக்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா உன்னுடைய மைண்ட் ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஃப் ஆகும், உன்னைய வந்து ஒரு காம் லெவலுக்கு கொண்டு போகும், உன்னுடைய முக்கியமாக ஸ்ட்ரெஸ் லெவலை கம்மி பண்ணும், டெஸ்டோஸ்ட்ரான் லெவலை பூஸ்ட் பண்ணும். மாஸ்டர்பேஷன் டெஸ்டோஸ்ட்ரான் லெவலை ட்ராப் பண்ணும், செக்ஸ் டெஸ்டோஸ்ட்ரான் லெவலை பூஸ்ட் பண்ணும். இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசம் இதுதான். மாஸ்டர்பேஷன் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா that one of the போதை மாதிரி, அது வந்து டொபமைனை சல்லுன்னு தூக்கிக்கிட்டு சட்டக்குன்னு இறக்கிறோம். கற்பனையில தான் நம்ம வந்து அந்த விஷயத்தை பண்ண வச்சோம், அது ஒரிஜினாலிட்டியா இருக்கவே இருக்காது. எப்படியும் பான் பார்த்து தான் பண்ணுவோம்னு வச்சுக்கோங்களேன். பான் பார்த்து பண்ணும்போது முழுக்க முழுக்க கற்பனையிலேயே தான் பண்ணுவோம், அது வந்து ரியலிட்டியே கிடையாது.
ஓகே, அது கற்பனை. கற்பனையில நம்ம அனுபவிக்கிற இந்த டொபமைன் வந்து நமக்கு வந்து ஏறிட்டு சட்டக்குன்னு இறங்கும் போது ஒரு ஸ்ட்ரெஸ் லெவலை உருவாகும். ஓகே, அதனால இதை வந்து எப்படி நான் வந்து தவிர்க்கிறது அப்படின்னா, இதை பத்தி பேசாம உள்ளேயே வச்சிருந்தா தவிர்க்க முடியாது. அப்பப்போ நம்ம இதை பேசுவோம் அப்படின்னா நம்ம சேனல்ல நம்ம இதை பேசுறோம். நான் மாஸ்டர்பேஷன் அடிக்ஷன் இந்த நோஃபேப் சேலஞ்ச் போட்டிருந்ததை வச்சு நிறைய பசங்க வந்து நோஃபேப் சேலஞ்ச் பண்ணாங்க. நிறைய பேர் அதுல இருந்து வெளிவந்தாங்க. அது எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றி, ஆண்டவன் கொடுத்த வெற்றி. என்னால 4 பேர் 2 பேர் ஒருத்தன் நல்லா இருக்கான்னா கூட அதுல எனக்கு சந்தோஷம் தானே, அது நான் அடைஞ்ச வெற்றி தானே. அதான் அப்படிதான் நான் பாக்குறேன். அந்த விஷயத்த அந்த நோஃபேப் சேலஞ்ச் பண்ணும்போது நிறைய பசங்க பண்ணாங்க. 100 நாள் 120 நாள், கண்டிப்பா அந்த 120 நாள் பண்ண நிறைய பேர் மெசேஜ் கூட போட்டிருந்தாங்க, நாங்க 120 நாள் பண்ணோம், அதனால எங்களுக்கு வந்து எனக்குடைய அந்த ஃபோக்கஸ் வந்து அதிகமாயிருக்கு, என்னுடைய கான்ஃபிடன்ட் லெவல் அதிகமாயிருக்கு, பாடி நல்லா இருக்குது, நான் கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா இருக்கிறேன், ஸ்ட்ரெஸ் இல்லாம இருக்கிறேன், இப்படி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. நோஃபேப் சேலஞ்சையும் நம்ம கூடிய சீக்கிரம் மறுபடியும் பண்ணலாம். ஓகேவா? விஷயம் ஒன்றும் இல்லை, நோஃபேப் சேலஞ்சை யாரு வேணாலும் பண்ணலாம். ஆனா இந்த ஒர்க் அவுட்டுமே யாரு வேணாலும் பண்ணலாம். எதுக்கு இந்த கைடர் ட்ரெயினர் இவங்க எல்லாம் இருக்காங்கன்னா, இவங்க வந்து உங்களை ஒர்க் அவுட் பண்ண வச்சிருவாங்களா பண்ணிடுவாங்களா கிடையாது. ஒருத்தர் நம்மளை நோட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஒருத்தர் நம்மளை கைட் பண்ணிக்கிட்டு இருக்காருங்கிற ஒரு எண்ணம் இருக்குல்ல, அதுதான் நம்மளை கண்டினியூவா அந்த இடத்துல அந்த இதை வந்து சுழல வைக்கும், நம்மளை மறுபடியும் மறுபடியும் அதை கண்டினியூ பண்ண வைக்கும். அதுதான் விஷயம். இப்ப நான் வந்து நோ ஃபேப் சேலஞ்ச் பண்றேன்னா நம்ம இவர் கூட ஜாயின் பண்ணிருக்கோம், இன்னைக்கு பண்ணிட்டோம்டா, அன்னைக்கு வந்து பேசுறேன், இன்னைக்கும் பண்ணிட்டோம்டா, இன்னைக்கும் ஓகேடா, இன்னைக்கும் ஓகேடா, இன்னைக்கும் ஓகேடா, 5 நாள் தாண்டிட்டோம், 6 நாள் தாண்டிட்டோம், அன்னைக்கு 6ஆம் நாள் என்ன சொல்றாரு, இப்படி இதுலயே போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா கைடிங் ஒண்ணு இருக்கும்போது கண்டினியூ ஆகும். அதை விட்டு நீயா பண்ணும்போது இன்னைக்கு ஒரு நாள் தானே, அன்னைக்கு ஒரு நாள் தானே அப்படின்னா அப்படி அது வந்து கேன்சல் ஆயிருது. இவ்வளவுதான் விஷயம். ஓகேவா? இப்போ மறுபடியும் நம்ம நோ ஃபேப் சேலஞ்சை பண்ணலாமான்னா பண்ணுவோம். Okay done. ஏன் பண்ணணும், எதுக்காக பண்ணணும் அப்படின்னா, நான் முதலே சொன்ன மாதிரி ஃபேப் பண்றது தப்பு இல்லை. ஃபேப் அடிக்ஷன் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப கேடு. ஃபேப்ல இருந்து ஃபேப் அடிக்ஷன் அது ஏன் மாறுது அப்படின்னா, நம்ம வெட்டியா இருக்கிறதுனால தான். அந்த சுகத்தை அணுக அது வேற எதுலையுமே கான்சென்ட்ரேட் பண்ணாததுனால. அப்போ நம்ம செய்ய வேண்டியது என்ன, நம்ம ஒர்க்கோ நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோமோ அதுல பெஸ்டா இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்துல சகோதரர்களே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, போட்டிங்கிறது பயங்கரம். போட்டி போட்டி எங்க போய் சேர போறோம்னா எங்கேயும் போய் சேர போறது இல்லை. ஆனா இருக்கிற இந்த லைஃப்ல நாம அனுபவிக்க வேண்டியது நிறைய இருக்குது. எதையுமே அனுபவிக்காம போடக்கூடாது, எல்லாத்தையும் நல்லா சந்தோஷமா அனுபவிச்சுட்டு போகணும், சம்பாதிக்கணும், இது எல்லாமே இருக்குது இல்ல. இந்த சம்பாத்தியம் இது எல்லாத்துக்கும் நாம என்ன பண்றோமோ அதுல நம்ம பெஸ்ட் ஆனாலே போதுமானது. சீரியஸா வேற ஒண்ணுமே இல்லை. நம்ம இருக்கிறதுல நம்ம பெஸ்ட் ஆன் பெஸ்டா இருக்க இருக்க நாம அதுல முன்னேறுவோம், நமக்கு தேவையான காசு வரும், நம்ம வாழ்க்கையை ஹாப்பியஸ்டா கொண்டு போயிட்டே இருக்கலாம். இல்ல நம்ம இருக்கிறதுலே பெஸ்டா இல்லைங்கிற போது நம்ம அதே கீழ்மட்டத்திலேயே இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அப்படி யாரும் இருக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய எண்ணம். எல்லாரும் எல்லாத்தையும் அனுபவிக்கணும், சந்தோஷமா இருக்கணும். அதுக்கு முக்கியமா நம்ம சகோதரர்களுக்கு, வளர்ந்து வரும் இளைஞர் சகோதரர்களுக்கு பெரிய தடையா இருப்பது இந்த பான் அடிக்ஷனும் இந்த மாஸ்டர்பேஷன் அடிக்ஷனும் தான். எப்பவுமே மைண்ட் வந்து கொஞ்சம் ஃப்ரீயான உடனே எதை தேடுது? பானை தேடுது. பார்க்கலாம். எப்பவுமே யாரும் இல்லை உடனே என்ன தேடுது? பானை தேடுது. இந்த இதுவே என்ன ஆகும், வேற எதையுமே சிந்திக்க கூடாது. இதுதான் விஷயம். பான் அடிக்ஷனும் மாஸ்டர்பேஷன் அடிக்ஷனும் எப்பவுமே அதை மட்டுமே திங்க் பண்ண வைக்கும். இதை விட இன்னொரு முக்கியமான பிரச்சனை இருக்கு. நீ பான் அடிக்ஷன் ஆயிட்ட அப்படின்னா எந்த பெண்ணையுமே எந்த உறவையுமே உன்னால வந்து நல்ல உறவா பார்க்க முடியாது. இதுதான் உளவியல் சொல்லுது. சாதாரணமா ஒரு அண்ணன் தங்கச்சி பழகுனா கூட உனக்கு வந்து அவங்கள தப்பா தான் பார்க்கணும். அப்போ நீ என்னவா மாறிக்கிட்டு இருக்க? மிருகமா மாறிக்கிட்டு இருக்க. நாம ஒரு சொல்ல போனா அந்த பான் அடிக்ஷன் சொந்த ரத்தத்தையே கூட தப்பா பார்க்க வைக்கும். அப்புறம் நம்ம அந்த பான் அடிக்ஷன் பார்த்துட்டு சொந்த ரத்தத்தை விட்டுறான், வெளியே யாராவது ஒரு பொண்ணு நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போனா கூட அதையுமே அந்த கண்ணோட்டத்துல தான் பார்க்க வைக்கும். இது எல்லாமே பான் அடிக்ஷனுடைய மிகப்பெரிய ஒரு குரூரலான ஒரு பகுதி, டார்க் சைடு. அது வந்து உன்னை உங்களுக்கே தெரியும். இப்ப நான் சொல்லும்போது ஆமா இல்ல நம்மளும் இந்த மாதிரி பார்த்துருக்கோம்ல, இந்த மாதிரி பார்த்துருக்கோம். அது என்ன அப்படின்னா மிருகமா மாற வைக்கிறது. நீ யோசிச்சு பாரு, நீ ஒரு பெண்ணா இருக்கும்போது உன்னை வந்து ஒருத்தன் இந்த மாதிரி பாக்குறான் அப்படின்னா அது எப்படி இருக்கும்? அப்படி யோசிச்சு பாரு, ரொம்ப மோசம். ஓகே, ஒரு பொண்ணு ட்ரெஸ் பண்ணிட்டு போறான்னா அவ இஷ்டம், தப்பு தான், இந்த மாதிரி பண்ணக்கூடாது, அவ அவ பாட்டுக்கு போட்டு அதை நீ வந்து பார்க்காத. நீ பார்க்கும்போது அவ கெட்டவனாகிறாளா நீ கெட்டவனாகிறான்னா நீ தான் கெட்டவனாகிற. ஏன்னா நீ தான் பார்த்து உன்னையே கெடுத்துக்கிற, உன் மனசு தான் கெட்டு போகுது, நீ தான் கெட்டவனாகிற, மிருகமாகிற. உன்னையே நீ மிருகமாக்காத. நம்ம மனிதர்கள் மிருகத்திலிருந்து மனிதர்களாகி ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கும் இன்னைக்கு நம்ம சகோதரர்கள் நிறைய பேர் ப்ரீ மெச்சூர்னு சொல்றாங்க. என்னன்னா சின்னதுலேயே பிஞ்சிலேயே பழுத்தது மாதிரி ஆயிடுறாங்க. நாங்க தான் பெரிய ஆட்கள். அதுக்கு மெயின் ரீசனே பான் தான். பான் பார்த்த உடனே எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருது. ஓகே, நந்தண்டா டேய். ஸ்கூல்ல செக்ஸஸ் அதிகமாயிருக்கு. ஒரு இது சொல்லுது, சென்சஸ் எடுப்பாங்கல்ல, ஒரு சென்சஸ் சொல்லுது ஸ்கூல்ல பசங்க செக்ஸ் வச்சுக்கிறது அதிகமாகுதான், பசங்களும் பொண்ணுங்களும். இது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. ஒரு ஆரோக்கியமான சமுதாயமே இல்லை. இத முக்கியமா வீட்டுல உள்ள அம்மா மாதிரி பசங்கள்கிட்ட பேச முடியாது. ஆனா இத பாக்குற இன்றைய காலத்து அப்பாமார்கள், இன்றைய காலத்து அப்பாமார்கள்னா இன்னைக்கு 11th படிக்கிறான்னா கிட்டத்தட்ட அவங்க அப்பாவுக்கு என்ன வயசு இருக்கும், 45. அவங்களுக்கு இந்த ஜென்ரேஷன் கிட்டத்தட்ட இந்த ஜென்ரேஷனோட நல்லா பழகிருப்பீங்க. உங்களுக்கு நான் ஸ்பெஷலா சொல்ல வேணும்னு அவசியம் இல்லை. நீங்க என்ன பண்ணுங்க, உங்க பையன் கண்டிப்பா இந்த ஒரு ஏஜ் ஆகும்போது இப்ப எல்லா பசங்க கையிலயும் செல்லு இருக்குது, எல்லா பசங்களும் பான் கண்டிப்பா பார்ப்பான். எல்லா பசங்களும் அந்த ஒரு அடிக்ஷன்ல மேக்சிமம் பசங்க நிறைய அடிக்ஷன்லயும் இருப்பான். இந்த அடிக்ஷன்ல இருக்கிற மாதிரி உங்க பையன் தோணுதுன்னா என்ன, வீட்டுல என்ன நடக்கும்னா அந்த பையன் தனிமையை விரும்புவான், அடிக்கடி பாத்ரூம் போவான், அடிக்கடி ரூமை பூட்டிக்கிட்டு இருப்பான், சவுண்டே இருக்காது. இந்த மாதிரிலாம் இருக்கான் அப்படின்னா அவனை உடனே கண்டிக்கவோ இல்லை பிடிச்சி வச்சு ஏசவோ இல்லை அவன் கூட சண்டை போடவோ செய்யாதீங்க. நீங்க செய்ய வேண்டியது அவனுடைய அந்த பிரைவசியை உங்க ஃபேமிலி பேக்கா மாத்துங்க. அவன் கூட அடிக்கடி போய் பேசுறது, அவன்கிட்ட அப்பப்போ நல்ல ஒரு உரையாடலை வச்சுக்கிறது, அவன்கிட்ட இதை ஓப்பனா பேசுறது, இந்த மாதிரிலாம் இருக்கும்டா, இதெல்லாம் நம்ம அதிகமா பண்ணக்கூடாது, பண்ணா நம்ம கெட்டு போயிடுவோம், பண்றது தப்பு இல்லை, ஒரு 2 வாரத்துக்கு ஒருக்கா வச்சுக்க, கண்ட்ரோல் பண்ணு. ஒன்னை நீ கண்ட்ரோல் பண்ணு, ஓப்பனா பேசுங்க, தப்பே கிடையாது. அதாவது உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப மனிதர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது செக்ஸ், இந்த ரிலேட்டடான ஒரு விஷயமா. இதை வந்து பேசாம தவிர்க்கிறது வந்து மிகப்பெரிய தவறு. மனிதர்களுக்கு செக்ஸுவல் தேவைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான அத்தியாவசியமான ஒரு விஷயமாவும் இருக்குது. அதை தவிர்க்கவே முடியாது. தவிர்க்க முடியாத உயிரினங்கள் தான் எல்லா உயிரினங்களும். அப்படிங்கிற பட்சத்துல அதை பத்தி வேற யாரும் பேசக்கூடாது. நான் பேசுறதை விடையும் சொந்த பேரண்ட்ஸ், சொந்த அப்பா ஒரு பையன்கிட்ட பேசுறது வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. உங்க பையனை கூப்பிட்டு நல்ல நல்ல உரையாடலை அடிக்கடி முத வளர்த்துக்கோங்க. அவங்ககிட்ட அதிகமா ஸ்பெண்ட் பண்ணுங்க. அவனுக்கு பிரைவசியை ஃப்ரீயா உருவாக்கி கொடுங்க. பிரைவசி எப்படி உருவாக்க கூடுனா, ஒரு கதவை திறந்து போட்டு அவன் ரூம்ல அவன் உட்காந்து படிக்கிறதோ என்ன வேணாலும் பண்ணும். கதவை பூட்டிட்டு பண்ணும்போது அங்க தவறு உருவாகுது. ஓகே, மறைக்கணும்னு நினைக்கிறான், அந்த மறைக்கணும்னு நினைக்கிற எண்ணங்கள் உருவாகாது. ஓகே, அந்த பிரைவசியை உருவாக்கி கொடுங்க ஃபர்ஸ்ட். அப்புறம் அவன்கிட்ட அடிக்கடி பேசுங்க. பேசிக்கிட்டு இந்த விஷயத்த மெதுவா ஆரம்பிங்க. ஆரம்பிச்சு பேச ஆரம்பிங்க. இப்படி தாண்டா இருக்கும், இதை அதிகமா பண்ணும்போது கான்சன்ட்ரேஷன் டவுன் ஆகும், உன்னுடைய மனநிலை மாறும், நீ ஓவரா நான் தான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரிலாம் மாறுவ, இப்படிலாம் இருக்கக்கூடாது, 4 பேரை மதிக்கிற தன்மை வராது, மிருகத்தன்மை தான் உருவாகிட்டு இருக்கும். பாக்குற பெண்களை எல்லாம் அனுபவிக்கலாமா, அவங்கள வந்து செக்ஸுவல் ரிலேட்டடா தான் பார்க்கணும், அக்கா தங்கச்சியை நீ பார்க்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு தோழியா கூட உன்னால பார்க்க முடியாது, தோழியா பழகுனா கூட அவளை எப்போ இது பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணம் தான் உருவாகும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இதுல இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு மிருகமா நீ உருவாகக்கூடாது. இந்த சமுதாயத்திலேயே நீ ஒரு நல் மனிதனா இருக்கணும். அதுக்கு நீ என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும். தேவைங்கிறது இருக்குன்னா அந்த வயசுல உனக்கு தேவையான எல்லாமே கிடைக்கும். ஒரு பொண்ணு கூட போகும்போது எல்லாமே கிடைக்கும். அதுக்கு முன்னாடி நீ பண்ண வேண்டியது என்ன, ஒரு 3 வாரத்துக்கு ஒருக்கா, ஒரு 4 வாரத்துக்கு ஒருக்கா, இப்படி வந்து வச்சுக்கோ, இல்லை ஒரு மாசத்துக்கு ஒருக்கா அப்படின்னு வச்சுக்கோ. அது வரைக்கும் கண்ட்ரோல் பண்ணி, இப்படி கண்ட்ரோல் பண்றதுனால உன்னுடைய பவர் அதிகமாகும், உன்னுடைய மைண்ட் கான்சென்ட்ரேஷன் அதிகமாகும், இது எல்லாமே அதிகமாகும் அப்படிங்கிறத பேசுங்க. சரி, இது இவ்வளவு நம்ம இன்னைக்கு பேசின காரணம், ரொம்ப நாளுக்கு பிறகு ஒரு சகோதரன் கேட்டேன், பான் அடிக்ஷன் ரொம்ப கஷ்டமா இருக்குது, இதுல இருந்து நான் வெளிவரதுக்கு ஏதாவது ஐடியா சொல்லுங்க. வெளிவரதுக்கு ஒன்னே ஒண்ணுதான், நம்மளுடைய பாதையை மாத்தணும். ரொம்ப நாம வந்து தனிமையில இருக்கும் போதோ இல்ல வெட்டியா இருக்கும் போதோ மட்டும்தான் அந்த பான் அடிக்ஷனுக்குள்ள நம்ம அதிகமா போவோம். ஓகே, முதல்ல ஒரு 3 நாள் இந்த இதுக்காகவே நம்ம மறுபடியும் அப்பப்போ வீடியோஸ் போடுவோம். ஓகேவா, ஒரு 3 நாள் முதல் கண்ட்ரோல் பண்ணுங்க. 3 நாள் தாண்டறது ரொம்ப கஷ்டம். ஓகே, ஏன்னா இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, நாங்க டெஸ்டோஸ்டரான் எடுக்கிறோம், நிறைய ஃபுட் எடுக்கிறோம், நல்லா ஒர்க் அவுட் பண்றோம், டெஸ்டோஸ்டரான் ஊறி ததும்பி தான் நிற்கும். எந்த டைம்ல நாங்கெல்லாம் பான் அடிக்ஷன் பான் பண்ணாமலா இருந்திருப்போம், இல்லை மாஸ்டர்பேஷன் பண்ணாமலா இருந்திருப்போம். இருந்திருப்போம். ஸோ இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு நாங்களும் சம் வேஸை வந்து ஃபாலோ பண்ணியிருப்போம்ல, அந்த வேஸை தான் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஓகேவா? மொதல் 3 நாள் தான் கஷ்டமான நாள். அந்த 3 நாட்களை தாண்டி விட்டோம் அப்படி என்றால் அடுத்த 5 நாட்களை தாண்டி விட்டோம் அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமா போகணும். அதுக்கு என்ன பண்ணலாம், மொதல் 3 நாள் கண்ட்ரோல் பண்ணுங்க. இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு இது நோ ஃபேபோடைய மொதல் நாளாக கூட வச்சுக்குவாங்க. ஓகேவா? 3 நாள் கண்ட்ரோல் பண்ணுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், மாஸ்டர்பேஷன் நான் நிறைய பண்ணிட்டேன், என் உடம்பு வந்து ரொம்ப வீக்கான மாதிரி இருக்கு, நரம்பு ஆடுது, ஈஸியா லீக் ஆயிடுது, நைட் ஃபால் அதிகமா இருக்குது, இதுக்கெல்லாம் நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, லாஸ்டா ஒருத்தர் கேட்டிருந்தாரு, நான் யானை கவளம் பத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அந்த வீடியோல கேட்டிருக்கிறாரு, நான் நேச்சுரலா டெஸ்டோஸ்டரான பூஸ்ட் பண்ண என்ன, அதுக்குத்தானையா இவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களுக்கு இதை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன். முழுக்க முழுக்க ஒரு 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 30 30 35 35 46 வகையான மூலிகைகள், all of herbals, full of natural ஹெர்பல்ஸை சேர்த்து ஒரு ஒரு நல்ல ஒரு டெஸ்டோஸ்டரான் பூஸ்ட் ஆகி, இதுல ஒருத்தன் என்னது என்னுடைய உடம்பு நல்ல பூஸ்ட் ஆகி வந்திருக்கு, அதுக்கு என்ன சொல்றான், என்ன சக்தி மித்ரா அந்த யானை கவளம் குடிச்சு உங்களுக்கு வந்துட்டான். ஏன்டா இப்போ வே புரோட்டீனை போட்டா உங்களுக்கு கிண்டல் பண்றதுக்கு தெரியல, வே புரோட்டீன் அந்த வே புரோட்டீன் ஒரு கிரியேட்டினை போட்டா உங்களுக்கு கிண்டல் பண்ண தெரியல, வேற அந்த மாதிரி இங்கிலீஷ் மெடிசின்ஸை சொன்னா கூட இதை எடுத்து பார்க்கலாமா அப்படியே அப்படி யோசிக்கிறீங்க. ஆனா நம்ம நாட்டு நம்ம தமிழ் முறை இயற்கை மருத்துவத்துல இருந்து ஒரு விஷயத்த கொண்டு வந்து கொடுத்தா உங்களுக்கு அது சக்தி மித்ராவா இருது. நீ சக்தி மித்ரான்னு சொல்ற உண்மையிலே அது சக்தி தான், பயங்கரமான பவர் தான். நான் மெடிசின் எடுக்கும் போது, நான் வே புரோட்டீன் எடுக்கும் போது எனக்கு கிடைக்காத பவர் அண்ட் அந்த மசில் குவாலிட்டி, அந்த பம்பிங் எனக்கு இப்போ இருக்குது. நான் மெடிசின் எடுக்கும்போது கூட கொஞ்சம் லேட் ஆயிட்டு ஒரு 8 மணி ஆயிட்டுனா ஒர்க் அவுட் பண்ண மடி இருக்கும். ஆனா நான் டெய்லி காலையிலையும் சாயங்காலமும் யானை கவனம் சாப்பிடுறேன், எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, நல்லா இருக்குது உடம்பு. இன்னும் சில பேர் என்ன நினைச்சிருக்காங்க, சக்தி இந்த யானை கவலங்கிறது வெறும் மேட்ரு போடுறதுக்குன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஓப்பனா தானே பேசணும், மேட்ரு போடுறதுக்கு நினைச்சிட்டு, மேட்ரு போடுற விஷயம் டெஸ்டோஸ்டராங்கிறது மேட்ரு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை, சும்மா போட்டு குத்துறதுக்கு தான். நான் டியூரேஷன் அதிகப்படுத்தணும், நான் லாங் டைம். ஏன்னா மிருகங்களா இருக்காதீங்கடா. முதல்ல இந்த டியூரேஷன் அதிகப்படுத்துறது, இந்த 1 மணி நேரம் போட்டு குத்தணும், 2 மணி நேரம், இதுதானே வயகராவை தேடி ஓடிக்கிட்டு இருக்கிற குரூப்ஸா தான் இருக்குது. மிருகமா நீங்க ஒய்ஃப்ட்ட போனவன் எப்படி வந்து மிருகமா இருக்கணும்னு நினைக்க மாட்டான். 10 நிமிஷம் 15 நிமிஷம் அந்த உறவு அப்படியே கொஞ்சம் இதாகுது. நீ வந்து உன் மனைவியை ரசிச்சு சந்தோஷமா அவ கூட இருக்கும்போது அது வேற, அது ஒரு 10 நிமிஷம் போகலாம், 20 நிமிஷம் போகலாம். இல்ல நான் 1 மணி நேரம் போட்டு குத்தணும்னா நீ மனுஷனா மிருகமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டெஸ்டோஸ்ட்ரான் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா நல்ல மசில் குவாலிட்டி, நல்ல பீஸ். ஏன்னா டெஸ்டோஸ்ட்ரான் எப்போ பூஸ்ட் ஆகணும், மைண்டு ஃப்ரீயா இருக்கும்போது, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருக்கும்போது தான் நல்லா இருக்கும். நீ ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உன் உடம்புல உள்ள டெஸ்டோஸ்ட்ரான் வந்து சுருங்க ஆரம்பிச்சிடும், குறைய ஆரம்பிச்சிடும். ஓகே, இந்த குறையாம மைண்டே நல்லா வச்சுக்கும், ஃப்ரீயா இருக்கும். டெஸ்டோஸ்டரான் பூஸ்ட் ஆகும்போது மசில் நல்லா இருக்கும், ஹேர் க்ரோத் நல்லா இருக்கும், உன்னுடைய உள்ள உள்ள ஆர்கன்ஸினுடைய பவர் நல்லா இருக்கும். மொத்தத்துல டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் வந்து ஒரு ஆணுக்கு வந்து மிக மிக எசென்சியல், ரொம்ப ரொம்ப எசென்சியல், அத்தியாவசியமானது. அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம உடம்புல எல்லாத்தையுமே நல்லா வச்சு நம்மளை ஆக்டிவ் ஆச்சு ஒரு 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 முழுமையான ஒரு ஆண்மகனா உணர வைக்கிறது. செக்ஸுவல் ரிலேட்டடா அதுக்கும் ஹெல்ப் பண்ணுமானா அதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அதாவது டெஸ்டோஸ்டரான்ங்கிற ஹார்மோன் வந்து நம்ம உடம்புல 100 வகையான வேலைகளை பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன். அதுல ஒரே ஒரு வேலை தான் செக்ஸ். ஆனா இவன் என்ன நினைச்சிருக்கான், செக்ஸ் டெஸ்டோஸ்டரானாலே இந்த ஒரு வழியை தான் நினைச்சிட்டு இருக்கான். அப்படி கிடையாது. இந்த 100 வேலையும் பாக்குறதுல ஒரு வேலை தான் செக்ஸ். ஓகே, அப்போ நம்ம யானை கவளத்துல இருக்கக்கூடிய இந்த ஹெர்பல்ஸ் எல்லாமே என்ன பண்ணுது, நம்மளுடைய நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தும். ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோ என்னென்னு ஓப்பன் ஆகுது. நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தும். நரம்புகள் பலமானாலே நம்ம பவர்ஃபுல்லா உணர்வோம். ஒண்ணு, நரம்புகள் பலமாயிட்டாலே ஒரு மனுஷன் பவர் ஆயிரும். அடுத்தது எலும்பு, முதுகு தண்டு பகுதியில உள்ள இந்த எலும்புகளை வந்து ஸ்ட்ராங் பண்ணும். எனக்கு கூட அந்த கழுத்து வலி இருந்துச்சு ரொம்ப நாளா, அப்பப்போ உழஞ்சிக்கிட்டே இருக்கும். நான் யானை கவளம் சாப்பிட்டு கிட்டத்தட்ட இப்போ ஒரு 1.5 மாசமா சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு இருந்தேன், இப்போ கண்டினியூவா சாப்பிட்டுட்டு இருக்கேன். எனக்கு இந்த முதுகு உளைச்சல் பிரச்சனையே இல்லை. ஒர்க் அவுட் பண்ற பவர் நல்லா இருக்கானா நல்லா இருக்கு. இப்போ நீங்க எனக்கு ஒரு குவாலிட்டி ஆஃப் மசில் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, இந்த குவாலிட்டி ஆஃப் மசில் நான் ஹெவி டோசேஜ் மெடிசின் எடுக்கும் போது கூட இல்லை, ஹெவி டோசேஜ் ஆஃப் சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கும் போது கூட இல்லை. ஆனா இப்போ நல்லா இருக்கு. சீரியஸா நான் அதை உணர்றேன். அந்த இவ்வளவும் இருந்ததுனால தான் இதை நம்ம தைரியமா கொடுப்போண்டா அப்படின்னு கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் ஒரு 20-25 கிலோ கிட்ட பண்ணியிருக்கிறோம். 200 பேருக்கு மேல எடுத்திருக்காங்க. அதுல இப்ப 80 பேரு, கரெக்டா 80 பேரு ரெண்டாவது வாங்குறாங்க. எங்களுக்கு இது உடனே வேணும் அப்படின்னு, இதுக்கு நல்லா இருக்குது, பவர்ஃபுல்லா இருக்கு. ரிவ்யூ எல்லாருமே நான் அந்த குரூப்ல எல்லாருமே ஆட் பண்றேன். கொடுக்குற எல்லாருமே, நிறைய பேர் ரிவ்யூ கொடுக்கறது இல்ல, கொடுக்குற ரிவ்யூஸ் எல்லாமே பாசிட்டிவ், ஒரு நெகட்டிவ் ரிவ்யூ கூட இல்லை. எல்லாருமே நல்ல ரிவ்யூ எல்லாருக்குமே. ஏன்னா நான் இது சொன்ன மாதிரி தான், இது வந்து ரிசல்ட் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற எல்லாருக்குமே 100க்கு 100% ரிசல்ட் இருக்கும். எதுக்காக எடுக்கிறாங்க? ஒன்லே டயர்டா இருக்குது, ஒர்க் அவுட் பண்ண பம்பிங் இல்லை, மசில் க்ரோத் இல்லை, பசிக்கலை, அப்புறம் வந்து ஒரு மாதிரி ரொம்ப வீக்கா ஃபீல் பண்றேன், எப்பவும் டயர்டாவே இருக்குது, சோர்வாவே, இந்த விஷயங்கள் எல்லாத்தையும், வேலைக்கு போறேன், வேலைக்கு போயிட்டு வந்து டயர்டா இருக்குது, வேலைக்கு போறேன் முதுகு தேய்மான மாதிரி முதுகு வலிகள் இருக்குது, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்ணும். சரி பண்ணும்போது அதை உணர்றதுனால தான் இவ்வளவு பேரும் மறுபடியும் எடுக்கிறாங்க. ஓகே, இதுல சில வேண்டாதவங்க வந்து பேசுவாங்க, அந்த ஒரு ஓராயிரம் கேள்வி கேட்பாங்க. நான் என்ன சொல்றேன், இந்த யானை கவளம்ங்கிறது இதை எப்படி சொல்லுவாங்கன்னா, கஜ கேசரி கவளம்னு சொல்லுவாங்க. கஜ கேசரி கவளம்னா யானையை வென்ற சிங்கம் அப்படின்னு அர்த்தம். இந்த நாட்டு மருத்துவ முறையில இதனுடைய பெயர் வந்து கஜ கேசரி கவளம். கஜம்னா யானை, கேசரின்னா சிங்கம், யானையை வென்ற சிங்கம்னு அர்த்தம். யானையை வெல்ற அளவுக்கு ஒரு சிங்கம் பலமா இருக்குன்னா அந்த பலத்தை கொடுக்கக்கூடியது அந்த கவளம், யானை கவளம் அப்படின்னு பேர்.
இது அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்குதான்னா இருக்குது. உடம்பை வந்து ஆக்டிவா வச்சுக்குது, நரம்புகளை பலப்படுத்தி வச்சுக்குது, நமக்கு இருக்கக்கூடிய வலிகளை ரெக்கவர் பண்ணி விடுது, நம்மளை பூஸ்ட் பண்ணுது, எப்பவும் ஆக்டிவா வச்சுக்குது, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் பண்ணுது. எல்லாருக்கும் அது ரிசல்ட் தெரியும்னாலதான் அவங்க கண்டிப்பா எடுக்கிறாங்க. எல்லாருக்கும் கண்டிப்பா ரிசல்ட் தெரியும். இப்ப 40-45 வயசுக்கு மேல உள்ளவங்களுக்கு ஒரு 10 நாள் தொடர்ந்து எடுக்கும்போது தெரியும். சின்ன வயசு பசங்களுக்கு எடுத்த ரெண்டாவது நாளே தெரிஞ்சிடும், நல்லா இருக்கும், நல்லா பவர்ஃபுல்லா இருக்கும். இதுதான் இந்த யானை கவனம். இதான் நிறைய பேர் நினைச்சிருக்காங்க இது வயகரா போல. இது வயகரா கிடையாது. தயவு செஞ்சு எவனாவது இது வயகரா நம்ம போட்டுட்டு நல்லா அங்க போட்டு தள்ளலாம் அப்படின்னா எவனும் எடுக்காதீங்க. ஏன்னா இது ஸ்டாக்கே ரொம்ப கம்மி தான். என்னால மொத்தமா நிறைய பெரிய அளவுக்கு பிசினஸ் எல்லாம் இதை எடுக்க முடியாது. இது வந்து ரொம்ப வேல்யூபிளான ஒரு விஷயம். அவ்வளவு நிறைய எல்லாம் பண்ண முடியாது. கையால இடிச்சு ஒரு வைத்தியர் பண்றாரு அப்படின்னா ஒரு டைமுக்கு ஒரு 5 கிலோ 6 கிலோ மேக்சிமம் ஒரு 10 கிலோ வரும். அந்த 10 கிலோவுமே எனக்கு அதுக்கு முன்னாடியே ப்ரீ புக்கிங் ஆயிருது. இப்பவுமே எனக்கு 7.5 கிலோ வந்து புக்கிங்ல இருக்குது. ஆனா என்கிட்ட எத்தனை கிலோ இருக்குதுன்னா 1 கிலோ கூட இல்ல, இன்னும் 3 நாள் ஆகும் வர்றதுக்கு. இப்படிதான் போயிட்டு இருக்குது. இதனோட வேல்யூ அவ்வளவு வேல்யூபிளானது. ஓகே, என்கிட்ட வந்து பொருளே ரொம்ப கம்மியா தான் இருக்குது. அதனால நீங்க வந்து கஷ்டப்பட்டு ரொம்ப விசாரிச்சுலாம் எடுக்கணும் அவசியம் இல்லை. யாருக்கு உண்மையிலேயே பவர் வேணும், யாருக்கு உண்மையிலேயே Rajabaron சொல்றது சரியா இருக்குன்னு தோணுதோ அவங்க எடுத்தா போதுமானது. ஓகே, நான் ஒரு நல்ல ஒரு இந்த விஷயத்த நான் கண்டுபிடிச்சு கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்கறதுக்கு முன்னாடி நான் எவ்வளவு இடம் அலைஞ்சிருப்பேன். நான் நினைச்சா ஒரு சப்ளிமெண்ட்டுக்கு ஆடு கொடுத்துட்டு 35,000 வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். நான் நினைச்சா வேற ஒரு சப்ளிமெண்ட்டுக்கு ஆடு ப்ரொமோட்டரா இருந்துட்டு மாசம் மாசம் 30,000 ரூபா 35,000 ரூபா அசால்ட்டா அடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இதுல எனக்கு ஒரு 300 ரூபா கிடைக்கும், வேணா 300 ரூபா. அதுவுமே இந்த பார்சல் அது எல்லாம் போது 150 ரூபா அந்த மாதிரி தான் வரும். ஏன்னா அந்த பொருள் அல்ல சேர்க்கிற பொருட்கள் வந்து மூலிகைன்னா நீங்க சாதாரண நினைச்சிட்டு இருக்கீங்களா? ஒவ்வொரு மூலிகையும் நம்ம நாட்டு மருந்து கடையில போய் கேட்டு பாருங்க, ஒவ்வொரு மூலிகையும் என்னென்ன ரேட் வருதுன்னு. 5 கிலோ தயாரிக்கிறோம்னா ஒவ்வொரு மூலிகையும் எவ்வளவு வாங்கணும். இதுல தேனு, கருப்பட்டி, கருப்பட்டி என்ன விலை விற்கிது, நெத்திலி கருவாடி, எள்ளு, எள்ளு என்ன விலை விற்கிது, இதெல்லாம் சேர்த்து இப்படிப்பட்ட ஒரு நல்ல பொருளை உங்கள்ட்ட வந்து சேர்த்தா வே புரோட்டீனுக்கு நொட்ட சொல்ல மாட்டான், இதுக்கு குறை சொல்ல மாட்டான். ஆனா ஒரு நம்ம நாட்டு நேச்சுரல் பொருள்னா இப்படி இருக்குமோ, அப்படி இருக்குமோ, 1000 கேள்வி கேட்கறது. இன்னொன்னு, இதுக்கு நான் ஒரு மேனேஜர் போட்டிருக்கேன். இதுல எனக்கு சில விஷயங்கள் வந்து ரொம்ப இதாகுது. ஒரு மேனேஜர் போட்டு ஒரு லேடி வேலை பாக்குறாங்க. சிலவன் ஃபோன் பண்ணிட்டு நான் Rajabaron மேனேஜர்னு சொன்னா, மேனேஜர்லாம் வச்சிருக்கீங்களா, ஏன்டா எங்களை பாத்தீங்க, நாங்கெல்லாம் மேனேஜர் வைக்க கூடாதா, என்ன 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 நினைச்சிட்டு இருக்கிற, அம்பானி மட்டும்தான் மேனேஜர் வைக்கணும் அந்த மாதிரி ஒரு மனநிலை. இந்த மாதிரி அந்த மாதிரி பேசணும்னு நான் என்ன சொல்லிருக்கேன்னா, உனக்கு வந்து என்னுடைய ப்ராடக்ட் கிடையாது, நீ நினைச்சாலும் கஜகேசரி கவலத்தை வேற எங்கேயும் வாங்க முடியாது, ராஜாபரணம் தவிர வேற எங்கேயும் உனக்கு கிடைக்காது. ஏன் இந்த பவர் வந்து வேற யாராலையும் கொடுக்க முடியாது, ராஜாபரணம் மட்டும்தான் கொடுக்க முடியும். அப்படிங்கிற பட்சத்துல நான் வைக்கிறது தான் சட்டம். நான் உனக்கு கொடுக்கணும்னு நினைச்சாதான் கொடுப்பேன், எடுத்து எல்லாருக்கும்லாம் கொடுக்க முடியாது. எனக்கு வியாபாரம் பண்ணணும் அவசியமே கிடையாது, எனக்கு எல்லாம் இருக்குது, ஒரு பிரச்சனை கிடையாது.
இந்த பொருள் நல்லபடியான ஒரு பொருள், என்னுடைய பிராண்டு நான் கண்டுபிடிச்சு ஒரு வைத்தியத்திலிருந்து கொண்டு வந்து உங்கள்கிட்ட சேர்க்கிறேன். அதை வந்து வேல்யூவா நினைக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பேன், எல்லாருக்குமே ஒன்றும் கிடையாது. கிடைக்கிறதே 5 கிலோ 6 கிலோ 7 கிலோக்கு மேல புக்கிங் இருக்கு. அதுலயும் செலக்டட் பர்சன்ஸுக்கு மட்டும்தான். ஒரு காலத்துல புல்லட் வந்து பாடி பில்டர்ஸுக்கும் இந்த ஆர்மி மேன்ஸ் இவங்களுக்கெல்லாம் மட்டும்தான் உண்டு. அதனுடைய வேல்யூ அப்படி இருந்து. அது மாதிரி என்னுடைய பொருள் கஜகேசரி கவளம் வந்து வேல்யூ, அதனுடைய வேல்யூ யாருக்கு தெரியும் அவங்களுக்கு மட்டும்தான். எல்லாருக்கும் அப்படியா இப்படியா சந்தேகப்பட்ட அடுத்த நிமிஷமே சொல்லிடுறேன், மேனேஜர் சொல்லிட்டேன். இந்த அந்த மாதிரி இந்த மாதிரி கேள்வி கேட்கறானா அவனுக்கு கிடையாதுன்னு சொல்லிடு, வச்சிரு, எங்க பொருள் உங்களுக்கு கிடையாது சார், ஆல்ரெடி அவைலபிள் இருக்குது, நீங்க எடுக்க வேண்டாம், சாரி, அவ்வளவுதான். இது மாதிரி இந்த வேல்யூ உணர்ந்து உண்மையிலேயே எனக்கு வந்து சக்தி வேணும், உண்மையிலேயே எனக்கு பவர் வேணும், உண்மையிலேயே நான் ஆக்டிவா இருக்கணும். நான் முதல்லயே ஒரு வீடியோல கூட சொல்லியிருப்பேன், என் வாழ்க்கையில இந்த பவர் அடைஞ்சு நான் ஆக்டிவா இருந்து என்னுடைய வாழ்க்கையில நான் முன்னேறி போகிறதுக்கு எனக்கு ஒரு பவர் வேணும், அது இயற்கையா வேணும்னு நினைக்கிறவன் மட்டும் கவலத்தை எடுத்துக்கோங்க, கஜகேசரி கவலத்தை எடுத்துக்கோங்க. எனக்கு செக்ஸுவல் ரிலேட்டடா வேணும் அப்படி இப்படிங்கிறவங்க இருக்காங்க. இதுல சேர்த்திருக்கக்கூடிய பொருள் வந்து உன்னுடைய டியூரேஷனை கூட்டுமான்னு கேட்டா அதுக்கு நம்ம வைத்தியர் சொன்ன ஒரு இது வந்து என்னன்னா, நைட் ஃபால் வந்து இதுல வரவே வராது. இது எதுக்கு இதுல இந்த வீடியோல சொல்ல வரேன் அப்படின்னா, நைட் ஃபால் வந்து நீ கண்டினியூவா மாஸ்டர்பேஷன் பண்ணி அதனால வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான். அது என்னன்னா நீ வீடியோ பார்த்து பார்த்து அது உன் மைண்ட்ல செட் ஆயிருக்கும். அப்ப என்ன ஆகும், உள்ள மசில்ஸை நீ பழக்கி வச்சுட்ட, அது என்ன ஆகும், மைண்ட்ல லைட்டா அந்த எண்ணம் வந்தோடனே சச்சக், இதுதான் நைட் ஃபால். ஓகேவா? நைட் ஃபாலுங்கிறது உன்னுடைய ஸ்பெர்ம் வந்து டைட்டா இருந்தாலோ, உன் ஸ்பெர்ம் அடர்த்தியா இருந்தாலோ, இல்ல உன் மசில்ஸை நீ டைட்டா வச்சிருந்தாலோ வரப்போறது இல்லை. அப்ப அது வீக்கா இருக்கும்போது, நரம்புகள் வீக்கா இருக்கும் போது தான் நைட் ஃபால் ஆகும். நரம்புகள் ஸ்ட்ராங் ஆகும் போது நைட் ஃபாலுக்கு ஒரு படி கம்மியாயாச்சு. அடுத்தது உன்னுடைய ஸ்பெர்மை டைட் பண்ணும்போது அந்த இது சுத்தமா சரியாயாச்சு. அப்போ கஜகேசரி கவளம் உங்களுடைய நைட் ஃபால் வந்து இல்லாம இல்லாம ஆகும். என்ன காரணம்? இதுல சேர்த்திருக்கக்கூடிய பொருள் வந்து நம்ம ஸ்பெர்முடைய டென்சிட்டி அதிகப்படுத்தி உயிரணுக்களை அதிகப்படுத்தும். உயிரணுக்கள் அதிகமாகும் போது தான் ஸ்பெர்முடைய அடர்த்தி அதிகமாகும், இல்லைன்னா நீர்த்த தன்மை ஆகிடும். ஸ்பெர்முடைய அடர்த்தி எப்போ அதிகமாகும்? உயிரணுக்கள் அதிகமாகும் போது. ஸோ அதை ரொம்ப அதிகப்படுத்தும். அதை அதிகப்படுத்த ஸ்பெர்ம் டைட்டாக டைட்டாக கொஞ்சம் கொஞ்சமா உன்னுடைய டியூரேஷன் எப்பவும் கூட அதிகமா இருக்கும். இதுதான் இதனுடைய முக்கியமான விஷயம். இதை இந்த வீடியோல சொல்லணும். ஏன்னா நைட் ஃபால் சில பேருக்கு மாஸ்டர்பேஷன் கண்டினியூ பண்றதுனால ஆகும். அது அதை வந்து தடுக்கணும் அப்படிங்கிற போது ஒர்க் அவுட் பண்ணலாம். ஆனா அதோட அதை ஸ்டாப் பண்றதுக்கு வேற ஃபுட் எல்லாம் சொல்றதை விட என்னைய பொறுத்தவரை எனக்கு இப்ப தெரிஞ்ச பெஸ்ட் வே வந்து கஜ கேசரி கவளம். வேணுங்கிறவங்க வேல்யூ தெரிஞ்சவங்க எடுத்துக்கோங்க. ஓகேவா? நிறைய வீடியோ போட்டிருப்பேன், அதுல ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பேன். வேணுங்கிறவங்க ப்ரீ புக்கிங் மட்டும்தான், முதலே சொல்லிட்டேன். அவைலபிள்லாம் இருக்காது. 5 நாள் 6 நாளைக்கு ஒருக்கா தான் இடிச்சு ஒரு 5 கிலோ 6 கிலோ ரெடி ஆகும். ப்ரீ புக்கிங் பண்ணிருக்கவங்க மொதல் அனுப்பிடுவோம். ஓகே ஓகே டன்னு. இன்னைக்கு நோ ஃபேபோடைய முதல் நாள் கண்ணா நான் உங்க கூட இருந்து அப்பப்போ கைட் பண்றேன். ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல லைஃபை ஒரு இந்த மோசமான லைஃப் எனக்கு வேண்டாம்னு நினைக்கிறவங்க, இதுல இருந்து விடுபடணும்னு நினைக்கிறவங்க இதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, பபாய். நான் உங்கள் Rajabaron.